அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து கவிதைகளாக நிறைய ஆற்றுப்படுத்தி கொண்டே இருக்கிறேன். வாசிப்பினூடாக கண்மூடலை நிகழ்த்தக்கூடிய கவிதைகளை உங்களுக்கு ஆற்றுப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு கவிதையாக, ஒரு தனித்துவமான கவிதையாக இருக்கக்கூடிய இந்த தப்பரும்பு அப்படிங்கிற கவிதை தொகுப்பு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த தப்பரும்பு அப்படிங்கிற கவிதை தொகுப்பு பிரிமியா கிராஸ்வின் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதியிருக்காங்க. இந்த கவிஞரோட எழுத்துக்கள் மிக தனித்துவமானதாக இருக்கு. இந்த கவிதை வந்து இவங்களோட முதல் கவிதை தொகுப்பு. இந்த கவிதை தொகுப்போட தலைப்பு தப்பரும்பு அப்படின்னு இருந்துச்சு. இது என்ன அர்த்தம் அப்படின்னா, தப்பி போன அரும்பு அப்படிங்கிறதா. மலர் கொய்கிற வேலையில் ஈடுபடக்கூடியவர்கள் தவறி விடக்கூடிய அரும்புகள் தான் அந்த தப்பரும்பு. இந்த தப்பரும்பு அப்படிங்கிற கவிதை தொகுப்பு முன்னுரை வந்து கவிஞர் வெயில் அவங்க கொடுத்துருக்காங்க. வெயிலோட கவிதைகள் வந்து எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்ததாக இருக்கு. அண்மையில வந்து பெருந்திணை பூத்தின்னும் இசக்கி அப்படிங்கிற கவிதை தொகுப்பு வாசித்தேன். இந்த தொகுப்பின் கவிதைகள் பூக்களின் எல்லா பருவநிலைகளையும் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு இன்னைக்கு ஒரு ரெண்டு கவிதை வாசிச்சு காமிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுல ஒரு ரெண்டு கவிதை மட்டும் வாசிச்சு காமிக்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில இன்னும் சிறந்த கவிதைகள் இதில் இருக்கிறத நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். கவிஞர் பிரம்யா கிராஸ்வினோட தப்பெரும்பு அப்படிங்கிற கவிதையிலிருந்து ஏழாம் பக்கம் இருக்கக்கூடிய கூரை வானம் அப்படிங்கிற கவிதையை வாசிச்சு காமிக்கிறேன். வீட்டுக்குருவிக்கு விதை நெல்லும் சிறு வெளிச்சமும் கொடுத்தால் உத்தரக்கட்டையில் பறந்து பறந்து கழிக்கும், பெருவெளியில் பறக்கச் சொன்னால் வானம் சிறகில் ஏறி அமர்ந்து கொள்ளாதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருக்க குருவி ஒரு விதை நெல்லும் வெளிச்சமும் கொடுத்தா அங்கே அந்த வீட்டுக்குள்ளேயே பறந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கும். அதை கொண்டு போய் பெருவெளியில பறக்க சொன்னால் அந்த வானம் வந்து அந்த சிறகின் மீது உட்காந்துக்கிட்டு அவ்வளோ வெயிட்டை எப்படி தாங்கி அந்த பறவை பறக்கும் அப்படின்னு சொல்லி அதை கேட்டிருப்பாங்க. இது வந்து பல்வேறு சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அழகான வார்த்தையாகவும் எனக்கு பட்டது. மிகச்சிறந்த கவிதை. இந்த கவிதைகள் புரிந்து கொள்ளப்படும் போது அதனுடைய உச்சத்தை அடைகிறது. நீங்கள் எந்த விதமாக புரிஞ்சுக்கிறீங்களோ அந்த விதத்தில் புரிஞ்சுக்கங்க. மிகச்சிறந்த கவிதை இது. அடுத்தபடியாக கவிஞர் பிரிமியா கிராஸ்வினோட தப்பெரும்பு அப்படிங்கிற கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய இன்னொரு கவிதையை வாசிச்சு காமிக்கிறேன். மறந்து போயிற்று அப்படிங்கிற கவிதை நூற்றி பதினாறாம் பக்கம் இருக்கு இந்த கவிதை தொகுப்புல. மறந்து போயிற்று, அவ்வளவு உயரமாய் மதில் சுவர் எழுப்புவதில் முனைப்புடன் இருந்ததில் உனக்கு இறகு முளைத்ததை கவனிக்க மறந்தே போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ அழகான கவிதையாக இருக்கு. இந்த கவிதை தொகுப்பு பெரும்பாலும் தனிமையின் துயரை சொல்லியிருக்கா சொல்றாங்க. ஆனால் இது நீங்க முழுமையா வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் மலரின் எல்லா பருவநிலையும் போல இந்த கவிதையில எல்லா நிலையும் இருக்கு. கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. மிகச்சிறந்த கவிதை தொகுப்பா இருக்கு. அடுத்த காணொலியில இன்னும் மிகச்சிறந்த கவிதை தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.